ஆன் பண்ணிட்டா? நம்ம வீரப்பாரிலேருந்து அர்ஜுனன் வந்திருக்காரு. இந்த கட்டை வந்து சரி பண்ணோம். அவருக்கு சரி பண்ணுற ஒரு பேர் வந்து ஆறுமுகசாமி, முள்ளுப்பட்டி, அந்த ஊர் கட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாவோட்டம் பார்த்தீங்கன்னா 8.25 ஒரு நூல் இருக்குது. இது வந்து இப்போ 8.25 ஆக்கணும். அது இதெல்லாம் உள்ளார மக்கு வச்சு 8.25 ஆக்கணும். இது 8.25 ஆக்கிட்டு உங்களுக்கு அடுத்த இதில் காமிக்கிறேன். இவர் தான் அர்ஜுனன் வீரப்பார். ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். இந்த பாருங்க, மக்கு வச்சு ஃபினிஷிங் பண்ணி வச்சு பாருங்க. மாவட்டம் பெரிய மாவட்டமாக வந்து இப்போ சின்ன மாவட்டமாக ஆக்கிடுச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. இந்த மாவட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு பாருங்க, மக்கு வச்சதை. ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம். ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. பாருங்க, இந்த பக்கம் வந்து வாவட்டத்தை சின்னதாக கொடுத்தாரு. வாவட்டம் சின்னதாகிடுச்சு. ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. மேலே பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. இந்த ஒரு இந்த மாவட்டம் வந்து 8.25, 8.5 கிட்ட, இப்போ 8.1 ஆக்கியாச்சு. மாவட்டம் சரி பண்ண வந்து மாவட்டம் சரி பண்ணி சூப்பராக ஆக்கியாச்சு பாருங்க, பாலிஷ்லாம் போட்டு. ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. வாவட்டம் சரி பண்ணியாச்சு. இப்போ அவங்களுக்கு கொடுப்போம். ஆறுமுகசாமி முள்ளுப்பட்டி. இந்த வாவட்டம் சரி பண்ண வாவட்டம் இதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சரி பண்ண அவங்க சரி பண்ணிக்கலாம்.